நாங்கள் பேச வந்த தலைப்பு வளர்ந்து வரும் நவீனத்துவம் இளைஞர்களை வழி நடத்தவில்லை என்று. இந்த நவீனத்துவம் வந்து இன்று எடுத்துக்கொண்டா ஒரு குடும்பங்களுக்கு இடையே எடுத்துக்கொண்டு சொன்னால் எல்லோர் வீட்டிலையும் கம்ப்யூட்டர் இருக்குது, போன் இருக்குது. எல்லோரும் என்ன செய்யணும்னா, நாங்கள் அந்த காலத்துல ஒரு குடும்பமா, ஒரு கூட்டு குடும்பமா நாங்கள் எல்லோரும் வாழ்ந்த நாங்கள். இன்றைக்கு வந்து என்னன்னு சொன்னா, நாங்கள் இந்த டெக்னாலஜிகளோட வாழ்றதால குடும்பங்களுக்கு இடையேயான உறவு முறைகள் சிறந்ததாக அமையவில்லை. எடுத்துக்கொண்டா கணவன் மனைவி, அம்மா அப்பா பிள்ளைகள் என்ன சொன்னா அவை வந்து கூடுதலான நேரம் காதலிக்கிறது இந்த தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்தை பாவிக்கிறதால அவைகளுக்கு இடையில ஒரு நல்ல உறவு அங்க பேணப்பட இல்லை என்றது எனது வாதம். அத்துடன் ஆஹ் பார்க்க போனா இன்றைக்கு வந்து முக புத்தகங்கள்ல எதிர்த்தரப்பு வாதியை சொன்னீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பங்களை யூஸ் பண்ணி அழகான பெண்களை, அந்த அழகான பெண்களை பார்த்து இன்றைக்கு எத்தனையோ பேர் பைத்தியமாய் போயும் இருக்கணும். ஏன்னு சொன்னா முகம் தெரியாம ஏஐ பயன்படுத்தி அங்க வந்து உண்மையான படத்தை போடுற இல்ல, வேறொரு ஆள் படத்தை போட்டு அங்க முகநூல் துறக்கப்படும் அல்லது வாட்ஸ்அப் துறக்கப்படும், நாங்கள் நம்பி விடுறது அந்த பெண் என்று சொல்லி அவையோட தொடர்பட்டு கணக்க ஏமாந்த ஆக்களும் இருக்கணும். அப்படியே பார்க்க அடுத்ததாக பார்த்தோம்னா இன்றைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி படங்களை வெளியிடினோம். எங்கட ஆஹ் ரஜினிகாந்த் எடுத்துக்கொள்ளலாம், இல்ல விஜய் எடுத்துக்கொள்ளலாம். அக்கா அவை என்ன பண்ணா ஏ தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி படங்களை வெளிப்படைக்க, திரைப்படங்களை வெளிப்படுத்திக்க நாங்களே வந்து விஜயகாந்த் தான் நடிக்கிறார் அல்லது எங்கட ரஜினிகாந்த் நடிக்கிறார் அல்ல விஜய் நடிக்கிறார். அப்படி போய்தான் கரூர்ல அன்றைக்கு எத்தனையோ பேர் பலியா, நூறுக்கு மேற்பட்டார்கள் பலியானவை. அப்ப நாங்கள் இந்த டெக்னாலஜி எங்கட இளையோரை என்ன செய்யுதுன்னு சொன்னா பாதாள உலகத்துக்கு கொண்டு செல்லுது. அடுத்த வந்து என்ன சொன்னா முன் தெரியாத ஆக்களோட நாங்கள் உறவுகளை ஏற்படுத்தி கொள்றோம். ஏற்படுத்தி கொள்ளேக்க அங்க வந்து ஒரு சிறந்த உறவு முறை பேணுப்படையில. இன்றைக்கு நாங்கள் தற்போது நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்துக்கொண்டு சொன்னோம் சொன்னா, காரைநகர்ல இருந்த ஒரு பெண் வந்து தகாத உடர்வா உண உறவாக ஒருவரோட தொடர்பு கொண்டு அவன் இன்றைக்கு இறந்துட்டா. அதால வந்து அந்த குடும்பம் இன்றைக்கு நடுத்தெருவில் நிக்குது. முந்தைய ஆதி காலத்துல அந்த தொலை தொடர்புகள் இருக்கே இல்லை, கடிதம் மூலம் அல்லது பஸ்ல போய் சந்திக்கணும். இப்ப வந்து என்ன செய்யணும், எங்கட வீட்டுக்குள்ள இருந்து கொண்டு எல்லாத்தையும் நாங்கள் செய்யலாம். எங்கட பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு ரூமை கொடுக்குறோம், அவைக்கு ஒரு கம்ப்யூட்டர், அவைக்கு ஒரு போன். அப்ப எங்கட இளையோர் என்ன செய்யறோம்னா அந்த பிள்ளைகள் என்ன செய்யுது, படிக்குதா படிக்க இல்லையா, யாரோட கதைக்குது, எங்க செய்யுது, என்னத்தை செய்யுது, ஒன்றும் எங்களுக்கு தெரியாது.
நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்த அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வரும். அப்ப இன்றைக்கு வந்து என்ன செய்யணும்னா பெற்றோர்கள் எல்லாம் வயித்துல நெருப்பை கட்டி கொண்டுதான் வாழ வேண்டியா இருக்குது. அந்த காலத்துல அப்படி இல்லை. மற்றது என்னன்னு சொன்னா எதிர்த்தரப்பு தலைவி சொல்லியிருந்தா அந்த காலத்துல உரல் உலக்க எல்லாம் இருந்தா இப்ப கிரைண்டர் எல்லாம் இருக்காம், வாஷிங் மிஷின் இருக்காம், அப்ப ஈஸியா எல்லாத்தையும் செய்து கொள்ளலாம். அந்த காலத்துல வந்து உரல் உலக்க இருந்தது, அது ஒரு எக்ஸசைஸ். அதால வந்து செய்யற சாப்பாடுகள் வந்து ஒரு சத்தான சாப்பாடு அல்லது எங்களுக்கான எக்ஸசைஸ். நாங்கள் ஜிம்மு கொண்டு போக தேவையில்லை. அந்த காலத்துல ஜிம்மு கொண்டு போறே இல்லை, தோட்டங்களை கொத்தி அப்படித்தான் நாங்க. இன்றைக்கு வந்து என்ன செய்யணும்னா இளையோர்கள் கம்ப்யூட்டரோட நவீனத்துவத்தோட இருக்கிறதால அவை வந்து கூடுதலான நேரம் வந்து இந்த கம்ப்யூட்டர்ல தான் யூஸ் பண்ணினோம். யூஸ் பண்ணிக்கல அவைக்கு வந்து ஒரு உணவு முறை ஒன்று இருக்கிறே இல்லை. நாங்கள் வந்து அந்த காலத்துல ஒரு நாட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போட்டோம், ஒரு கல்யாணம் நடக்க போட்டோம்னா ஒரு மாதத்துக்கு முன்னமே நாங்கள் எல்லாத்தையும் துவங்கிடுவோம். அப்ப கூட்டு குடும்பமா இருந்து எல்லாத்தையும் செய்வோம். இப்ப அப்படி இல்லை. அந்த பிள்ளைகள் என்னன்னா கம்ப்யூட்டர்ல இருந்தோண்டு எல்லாத்தையும் செய்யுது. இந்த நனி நவீனத்துவம் இந்த இளையோரை பாதாளத்துக்கு கொண்டு போகும். இன்றைக்கு வந்து இன்றைக்கு பாருங்க, எங்கட நாட்டுல சாப்பாட்டு உற்பத்தியோட போத வஸ்து உற்பத்தி கூடி இருக்கு. என்னன்னு சொன்னா இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியால. ஆதி காலத்துல இப்படி எல்லாம் இருக்கே இல்லை. அடுத்த வந்து என்னன்னு சொன்னா தேவையில்லாத குரூப்புகள், நாங்கள் தேவையில்லாத குரூப்புகளை உருவாக்கி சின்னச்சப்பன்னு சொல்லிவிடும். அப்ப வந்து நாங்கள் எல்லாரோட தொடர்பு கொள்றோம். ஆனா எங்கட இளையோர்கள் நல்லதுக்குத்தான் அதை தொடர்புக்கு யூஸ் பண்ணினோமா யூஸ் பண்ண இல்லையா என்றதை முதல் நாங்கள் பார்க்கணும். அடுத்தது கோயில். ஆதி காலத்துல ஆகம விதிப்படி கோயிலை கட்டி கோயில்ல போய் கும்பிட்டு எங்கட கஷ்டங்களை நாங்கள் எங்கட மனநிலையை ஒருநிலைப்படுத்தி நாங்கள் கோயிலை கும்பிடுறோம். அப்படின்னா இப்ப எல்லாத்தையும் ஆன்லைன்ல செய்து போட்டு போலாமே. அப்ப வேந்தே இந்த கோயில் எல்லாத்தையும் நாங்கள் போல காசு செலவழிச்சு இவ்வளவு பிரமாண்டமாக கட்டி இவ்வளவுத்தை செலவழிக்கிறோம். ஆஹ் மற்றது என்னன்னு சொன்னா வாசிக்கிற திறமை. இன்றைக்கு வந்து நாங்கள் முந்தி வந்ததுன்னா புத்தகங்களை வாசிக்க எங்களுக்கு சுயமா சிந்திக்கிற ஒரு ஆற்றல் இருந்தது, அல்ல தேடுதல் இருந்தது. இப்ப வந்து என்ன சொன்னா கூகுள்ல போய் இன்னத்தை சர்ச் பண்ணா உடனே வருது. அப்ப நாங்கள் சுயமா சிந்திக்கிற தன்மை வந்து எங்களுக்கு இன்றைக்கு இல்லாம போகுது. மற்றது வந்து முந்தி நாங்கள் என்ன சொன்னா பிள்ளை நாங்கள் பள்ளிக்கூடம் போவோம், வந்தபடியே நாங்கள் என்னடா ஆக்டிவிட்டி வெளி கிளித்தட்டு விளையாடுவோம், பந்து அடிப்போம், ஃபுட்பால் விளையாடுவோம், வாலிபால் விளையாடுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் படிப்போம். இப்ப என்னன்னா எல்லாரும் கம்ப்யூட்டர்ல கேம், கம்ப்யூட்டர்ல கேம், அது வந்து கடைசியில வந்து கொலையிலையும் போய் முடியும், தற்கொலையில. ரெண்டா அந்த அப்ப அந்த அளவுக்கு வந்து தூண்டி. மற்றது என்னன்னு சொன்னா அடுத்தது இன்றைக்கு பங்கு சந்தைகள், அதோட கூடின பந்தயங்கள். இந்த ஆன்லைன்ல வந்து பந்தயங்கள்ல கட்டி இன்றைக்கு என்ன சொன்னா அவன் பந்தயத்துல இந்த பங்கு சந்தையில விற்கணும்ன்றக்காண்டி வெண்டாக்களை தான் காட்டுவானோல தோண்டா தோட்டாக்களை காட்டுறே இல்லை. அப்ப இந்த பந்தயங்கள் ஆன்லைன் பந்தயங்களும் வந்து இன்றைக்கு இந்த டெக்னாலஜி எவ்வளவோ பேரை எவ்வளையோ எங்கட இளையோரை கொண்ட விட்டிருக்கின்றது. அடுத்த வந்து உணவு பழக்க வழக்கம். உணவு பழக்க வழக்கத்தை எடுத்துக்கொண்டா இன்றைக்கு நவீனத்துவம் வளர்ந்திருக்குது. அந்த காலத்துல குரக்க மா மாவும் ஒடியல் மாவும் சாப்பிட்ட நாங்கள் இன்றைக்கு நாங்கள் கண்ணாலேயே காண்றே இல்லை. இன்றைக்கு தொண்ணூறு வயது வரை இருக்கிற எங்களுடைய ஆதி காலத்து ஆக்கள். ஆனா நாங்கள் ஐம்பது வயதை தாண்டுவோம்ன்றது எங்களுக்கு தாண்டினா பெரிய போனஸ், தாண்டுவோம்ன்றது பெரிய நம்பிக்கை கேள்விக்குறியான இதா இருக்குது. அந்த காலத்துல வந்து இன்றைக்கு வந்து என்ன சொன்னா, இன்றைக்கு காசு காசுதான் தேவை. தொழில்நுட்ப வளர்ச்சி வளர்ந்தால காசு தான். அப்ப மரக்கறியோ அல்லது ஒரு கோழியோ ஆடோ மாடோ அவை என்ன செய்யும்டா குயிக்கா அதை காசாக்குறதுக்காண்டி அவைக்கு வளர்றதுக்காண்டி அவைக்கு கூடுதலான குயிக்கா வளரக்கூடிய சாப்பாடுகளை கொடுத்து அந்த சாப்பாடுகளை அதை சாப்பிட்டு இன்றைக்கு இளையோர் இன்றைக்கு இளைய சமூகத்துல எவ்வளவு பத்து வயதுல ஒன்பது வயதுல பருவம் அடைகிற நிலையில எங்களோட பிள்ளைகள் இருக்குது. என்னத்தால? இந்த தொழில்நுட்பத்தால என்று ஆணித்தனமாக கூறி வைக்கின்றேன். மற்றது முந்தி நாங்கள் பார்த்த என்ன செய்யணும்டா, எங்களுக்குள்ள ஒரு உறவு மாரி இருந்தது. எங்களோட வீட்டுல யாரும் வர போயிடம்டா நாங்கள் பெரிய கொண்டாட்டம், எங்களை விட்ட ஒரு விழா நடக்க போனோம்னா எங்களுக்கு ஒரு சரியான சந்தோஷம் வர போயிடும். இப்ப என்னண்டா எங்கட பிள்ளைகள் வந்து அந்த தொழில்நுட்பத்தோட பழகி வீட்டுல யாரும் வர போயினோம் விருந்தாளிகள் வர போயினோம்டா அது அவைக்கு பிடிக்காது. ஏன்னு சொன்னா அவை இந்த தொழில்நுட்பத்தோட மறி போயிட்டுடும். அப்ப நாங்கள் வந்து அந்த காலத்துல எவ்வளவு தார தேக ஆரோக்கியமா இருந்தாங்க. இன்றைக்கு இந்த தொழில்நுட்பம் வளர்ந்து இன்றைக்கு நாங்க முந்தி நாங்க கேட்கல ட்ரெஸ், நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸ் ஒரு நாளும் கேள்விப்பட்டதில்ல எங்களுக்கு ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு யாரை எடுத்தாலும் ட்ரெஸ்ஸா இருக்காம். எங்க இருந்து வந்து இந்த ட்ரெஸ் என்று சொன்னா இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியால தான் இந்த ட்ரெஸ் வந்திருக்கு. ஆகவே இந்த ஆணித்தனமாக நான் கூற வைக்க விரும்புகின்றேன், இந்த வளர்ந்து வரும் நவீனத்துவம் இன்றைய இளையோரை நல்வழிப்படுத்தவில்லை என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.